Good evening viewers, நான் சம்பத்குமார், ஸ்ரீ பவானி கார்ஸ் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீசல் வண்டி, ஒரு பெட்ரோல் வண்டிங்க. டீசல் வந்து ஸ்கோடா ரேப்பிடுங்க, டீசல் ஆட்டோமேட்டிக், ரெண்டு ஓனர் வண்டிங்க. செகண்ட் ஓனர் வந்து வேலூர்ல இருக்காங்க. வண்டி வந்து 1,26,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டி நல்ல கண்டிஷன் இருக்குது, அற்புதமான கண்டிஷன் இருக்குங்க. டயர் எல்லாமே ஒரு 80% இருக்குங்க. வண்டி ரொம்ப நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. ஒரிஜினல் பெயிண்ட் இருக்குது. வண்டி டச்சப் இல்லாத, டச்சப் ஆகாமல் வண்டி இருக்குங்க. இன்டீரியர்லாம் ரொம்ப நீட்டாக இருக்குது. ஏசி பிரமாதமாக இருக்குங்க. வண்டி ரைடிங் எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. மைலேஜ் நல்லா வருங்க, 20க்கு மேலே வருங்க மைலேஜ். பின்னால் மட்டும் பம்பர் ஒரு சின்ன டேமேஜ் இருக்குங்க வண்டியில். மற்றபடி இன்டீரியர்லாம் பிரமாதம், இன்ஜின் பிரமாதம். ஸ்கோடா ரேபிட் ஆட்டோமேட்டிக் வேணுன்றது ஒரு நல்ல ஒரு சான்ஸாக இருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி வந்து 1,26,000 போயிருக்கு கிலோமீட்டர். சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டிங்க. ஸ்கோடா ரேபிட் வாங்குறவங்க, வாங்க நினைக்கிறவங்க இந்த வண்டிக்கு மிஸ் பண்ணாதீங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து 6,60,000 கேட்டிருக்காங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக நெகோஷியேட் பண்ணி எடுத்துக்கலாங்க. டீசல் வண்டி, நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய செடான் வேரியன்ட், ஒரு அற்புதமான டீசல் வண்டிங்க. உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. டிக்கி பூட் ஸ்பேஸ் நல்லாயிருக்கும். வண்டியை பொறுத்த வரைக்கும் எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. ஸ்கோடா ரேபிட் டீசல் வேணுன்றவங்க இது வண்டி ஆட்டோமேட்டிக் வண்டிங்க, வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. அலாய்வீல், ஏர்பேக், ஏபிஎஸ் எல்லா ஆப்ஷனும் வரக்கூடிய வண்டிங்க. Top end model. Customer கேட்டிருக்க ப்ரைஸ் 6,60,000 கேட்டிருக்காங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக நெகோஷியேட் பண்ணி எடுத்துக்கலாங்க. 1,26,000 கிலோமீட்டர் போயிருக்கு வண்டியில். இன்ஜின் நல்லாயிருக்கு, வண்டி நல்லா இருக்குங்க. அடிபடாத வண்டிங்க, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லாத வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. அடுத்த வண்டி மாருதி ஸ்விஃப்ட்டுங்க. LXI variant, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்க வண்டிங்க. வண்டி 26,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்க. செகண்ட் ஓனர் வந்து காவேரி பாக்கங்க. இந்த வண்டி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாம் போட்டு அமக்கலமாக வச்சிருக்காங்க. வண்டி டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க, பவர் விண்டோஸ் பண்ணியிருக்காங்க, ரிவர்ஸ் கேமராலாம் போட்டிருக்காங்க. சீட் கவர்லாம் நீட்டாக இருக்கும். வண்டி நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க இது. லாங்கில் 22 வரும் மைலேஜ், 20 22 வருங்க. கன்சோல் பாக்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. வண்டி நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. பெட்ரோல் ஸ்விஃப்ட் வேணுன்றவங்க இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. டியூல் ஏர் பேக் வருங்க இந்த வண்டியில். வெறும் 26,000 ஓடி இருக்கு வண்டி இது. லோ கிலோமீட்டருங்க, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்க வண்டிங்க. லோன் வேணால் லோன் பண்ணிக்கலாம் அந்த வண்டிக்கு. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக நெகோஷியேட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம அந்த வண்டி கொடுத்தங்க கஸ்டமருக்கு. மறுபடியும் அகைன் ரீசேல் நம்மகிட்ட வந்திருக்காங்க. இக்விட்டாஸ் பேங்க்கில் லோன் இருக்குது வண்டியில். அப்படியே லோன் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. உங்கள் ஆதார் கார்டு, பேன் கார்டு கொண்டு வாங்க. சிபில் ஸ்கோர் செக் பண்ணிட்டு அப்படியே லோன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. மாருதி ஸ்விஃப்ட் தேடிட்டு இருக்கும், அது நல்ல வாய்ப்பாக இருக்கும். வெறும் 26,000 ஓடி இருக்க வண்டி, பெட்ரோல் வண்டி, நல்ல கண்டிஷன் இருக்கக்கூடிய வண்டிங்க. டயர்லாம் நல்லா இருக்குங்க. வண்டி எடுத்து நீங்கள் எதுவும் செலவு பண்ண வேண்டாம், அப்படியே எடுத்து வண்டி ஓட்டிக்கலாங்க. நேராக வந்து கஸ்டமர்கிட்ட பேசி நெகோஷியேட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரெகுலர் அப்டேட்டுக்கு ஸ்ரீ பவானி கார்ஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் அப்டேட்ஸ் உடனே ரீச் ஆகும். Thank you, thank you very much.